அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுன்னு பார்த்துட்டு வருவோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கும் போது நம்ம எப்போதுமே திருக்குறளோடு கதை தானே பார்ப்போம். அந்த திருக்குறளோடு கதை என்னன்றத இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, ஒரு புத்த பிஷு ஒருத்தர் இருந்தாராம். அவர் நேபாள் நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து தியானம் பண்ணிட்டா தியானத்துல இருந்து எந்திரிக்கவே மாட்டாராம். இந்த வெளி உலகம் எதுவுமே தெரியாது, என்ன நடக்குது, யானை வந்தாலும் சரி பாம்பு வந்தாலும் சரி எதுவுமே அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஆழ்ந்த தியானத்துல இருப்பாராம். யார் இவரை என்ன சொன்னாலும் இவருக்கு புரியாதா, அந்த அளவுக்கு வெளி உலகத்தை விட்டு தள்ளி தியான உலகத்துல இருப்பாராம். அந்த மாதிரி இருந்த ஒரு புத்த பிஷு என்ன பண்ணாராம், அங்க வந்து அவர் வந்து திரும்ப வந்து அவருடைய தியானத்தை தொடர்ந்துட்டு இருந்தாராம். அப்ப வந்து அரசர் வந்து ஒருத்தர் வந்தாராம். அரசர்னா எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல, எந்திரிச்சு நிக்கணும், மரியாதை கொடுக்கணும், வணக்கம் சொல்லணும், அப்படிலாம் அவங்களுக்கும் அது எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல. அரசர்னு கிடையாது, பெரிய பதவிகள்ல இருக்கிற அதிகாரிகள் எல்லாருக்குமே வந்து இந்த ஆசை இருக்கும். அதாவது நமக்கு வந்து நமக்கு வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசை இருக்கிறது தான். இதுதான் அந்த அரசருக்கும் இருந்துச்சு. உடனே அந்த அரசர் என்ன பண்றாரு, என்னடா அது நம்ம வந்துட்டு இருக்கோம், இந்த புத்த பிஷு உட்கார்ந்துருக்கான், நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு, புத்த பிஷுவே என்ன எங்களுக்கு வணக்கம் சொல்லாம உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. புத்த பிஷுக்கும் எதுவும் தெரியல, ஏன்னா அவர் தான் தியான உலகத்துல இருக்காருல்ல, எதுவும் தெரியல. புத்த பிஷுவே அப்படின்னு சொல்லி அதட்டி, என்ன நீங்க இப்படி உட்கார்ந்துருக்கீங்க, ஒரு அரசன் ஒருத்தன் நின்னுட்டு இருக்கேன், நீங்க என்ன உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு ரொம்ப கத்தி சொல்றாரு. அப்பயும் அந்த புத்த பிஷுக்கு கேட்கல. உடனே என்ன பண்றாரு, அடிச்சு, என்ன புத்த பிஷுவே என்னை பார்த்து வணக்கமே சொல்லல, எந்திரிச்சு நிக்கல, நான் கேட்கிற கேள்விக்கு வேற பதில் சொல்லாம உட்கார்ந்துருக்கீங்க, என்னை பார்த்தா எப்படி தெரியுது, எனக்கு மரியாதை குறைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாரு. அப்படியும் புத்த பிஷு கேட்கல, அவர் தியான உலகத்துல இருக்காரு. இதை அறியாத மன்னர் என்ன பண்ணா, அவருடைய ஈட்டி எடுத்து ஒரே தட்டி, எனக்கு வணக்கம் சொல்றீங்களா இல்லையா, நான் அரசர் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கத்தி சொல்றான். அப்படியும் அந்த புத்த பிஷுக்கு எதுவுமே தெரியல, அவரு தியானத்துல இருக்காரு. உடனே என்ன பண்ணிடுற அந்த அரசர், அப்படிதானே எனக்கா நீ வணக்கம் சொல்லாம தியானம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க செத்த பாம்பு ஒண்ணு எடுத்து புத்த பிஷுவோடைய கழுத்துல மாட்டி விட்டுட்டு போயிடுறான். மாட்டி விட்டுட்டு போய உடனே, ஏன்னா புத்த மதத்துல எல்லா உயிரையும் துன்புறுத்த கூடாதுன்ற ஒரு கருத்து வந்து மெயின் கருத்தா உள்ளது. இப்ப வந்து செத்த பாம்பை தூக்கி அந்த புத்தர் மேல போட்டிருந்தா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும் தானே. அவங்களுடைய ரிலீஜியஸ், அதாவது மதத்தின் அடிப்படையில எந்த விதமான உயிரினங்களையும் துன்புறுத்தக்கூடாதுங்கிறது அவங்களுடைய கருத்து. ஆனா இப்ப பாம்பு செத்து கிடந்த பாம்பை இவர் கழுத்துல போட்டுட்டு அவர் பாட்டு போயிடுறாரு. மன்னர் கோவத்தோட போறாரு. கோவத்தோட போனதுக்கு அப்புறமா இதை பார்த்துட்டு இருந்த சீடன் வந்து, ஐயோ என்னடா அது, நம்ம புத்த பிஷு மேலேயே செத்த பாம்பை போட்டு அவரை திட்டி அவரை அடிச்சுட்டு போயிருக்கானே, அவன் நல்லா இருப்பானா, அதே அவன் எப்படி செத்த பாம்பை எடுத்து என் புத்த பிஷு மேல போட்டானோ, என் குரு மேல போட்டானோ, அதே பாம்பால அவன் கடிச்சு சாவான் அப்படின்னு சொல்லி சாபம் விடுறான். சாபம் விடும்போது பார்த்தா புத்த பிஷு கண்ணை முழிச்சிடுறாரு. கண்ணை முழிச்சு நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட புத்த பிஷு என்ன பண்றாரு, அப்படிலாம் சொல்லாதப்பா. இன்னொருத்தவங்க நமக்கு கெட்டது செஞ்சாங்கன்னா அதே தப்பு நாமளும் அவங்களுக்கு செய்யலாமா? இது தப்பு இல்லையா? அது உனக்கே நியாயமா இல்லை? என்ன சொல்றப்பா? ஏன் குருவே, உங்களுக்கு அவன் செத்த பாம்பை தூக்கி உங்க மேல போட்டிருக்கான், உங்களை வேற அடிச்சிருக்கான், கீறல் கீறலா இருக்கு உடம்பு ஃபுல்லா, என்ன குருவே நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த சீடன்ட்ட குரு சொன்னாராம், எப்போதுமே அமைதியா இருப்பா. எப்போதுமே இன்னொருத்தவங்க நமக்கு தீங்கு செஞ்சா நம்ம எப்போதுமே நீ நல்லாவே இருக்க மாட்ட, நல்லாவே இருக்க மாட்டேன்னு நம்ம சாபம் விட்டோம்னா அவங்க நமக்கு தீங்கு செஞ்சதுனால அவங்களுக்கு தீமை நடக்கும். அந்த தீமை சாபம் விட்டதுனால நமக்கே திரும்ப நடக்கும். அதனால சாபம்லாம் விடக்கூடாது. நமக்கு யாராவது தீங்கு செஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள நீ மன்னிக்கணும், அவங்க மேல வருத்தப்படணும் அப்படிங்கிறாரு. உடனே ஏன் குருவே, அவன் உங்களை அடிச்சுட்டு போனதுக்கு உங்க மேலதான் வருத்தப்படணும், ஏன் அவன் மேல வருத்தப்படணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த புத்த பிஷு சொன்னாரு, அப்படி இல்லப்பா, எனக்கு அவன் தீங்கு செஞ்சுட்டானா அவனுக்கு எனக்கு தீங்கு செஞ்சதுனால அவனுக்கு திரும்ப ஏதோ ஒரு தீங்கு நடக்க போகுது, அதனால அவன் அதுல இருந்து எப்படி தப்பிப்பான்னு நம்ம வருத்தப்படணும். அது மட்டும் இல்லாம இந்த தீங்கு அவன் செஞ்சுட்டான், இனிமே அவன் செய்ய மாட்டான் அப்படின்ற பாடத்தை அவனுக்கு புரிய வைக்கணுமே ஒழிய அவனுக்கு சாபமோ அவன் நல்லா இருக்க மாட்டான்ற வார்த்தையும் நம்ம சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்பதான் அந்த சீடனுக்கு புரிஞ்சுதான், நம்ம நல்லது வேணாலும் செய்யாம இருக்கலாம், ஆனா தீமை செய்யவே கூடாதுன்னு அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுச்சான். அதனாலதாங்க இதுதான் என்னுடைய முப்பாட்டன் திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, தீ திறனல்ல தீப்பிறர் செய்யினும் நோனந்து அறநல்ல செய்யாமை நன்று. என்னம்மா அந்த குறள் நல்லாதான் இருக்கு, சரி இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லதை வேணாலும் செய்யாம இருக்கலாம், ஆனா கெட்டதை எப்போதுமே செய்யவே கூடாது அப்படிங்கிறாங்க. சரி, இதுல நோ நொந்துன்னு ஒரு வார்த்தை வருது இல்ல, அப்படின்னு கஷ்டப்படுவாங்கன்னு அர்த்தமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நோ நொந்து அப்படின்னா அறநெறிகள் அப்படின்னு அர்த்தம். இது வந்து முக்கியமான ஒரு வார்த்தையா இந்த திருக்குறள்ல பேணப்படுது. அதனால எப்போதுமே நல்லதை மட்டுமே செய்யுங்க, நல்லபடியா வாழுங்க, தீமையை ஒரு காலத்தும் செய்யாதீங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திஷா திரவியரா சூரச்சுன்று நிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் ஏழாமுக்கு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனைகள். நன்றி, வணக்கம்.